தீர்க்க 2x minus 1 பெருக்கல் x plus 3 பெருக்கல் x minus 2 பெருக்கல் 2x plus 3 plus 20 is equal to 0. Okay, so நமக்கு என்னது, நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி இதெல்லாம் வந்து special type of problems. Okay, so இதில் வந்து என்னென்னா வந்து நம்ம இந்த 2x minus 1ஐயும் 2x plus 3ஐயும் நம்ம ஜோடி சேர்க்குறோம். அப்புறம் இந்த ரெண்டையும் ஜோடி சேர்க்குறோம். ஓகே, ஸோ இந்த ரெண்டு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு, இதுதான் வந்து ஜோடி சேர்த்து எழுத போகிறோம். ஸோ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது, 2x minus 1 பெருக்கல் 2x plus 3 பெருக்கல் x plus 3 பெருக்கல் x minus 2 plus 20 is equal to 0. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ரெண்டையும் பெருக்க போகிறோம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் பெருக்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டை பெருக்கும்போது என்னது, 2x வச்சு இந்த 2x பெருக்கும்போது என்னது, நமக்கு 4x square அப்படின்னு கிடைக்கும். இந்த 2x வச்சு இந்த 3 பெருக்கும்போது என்ன கிடைக்கும், ப்ளஸ் 6x கிடைக்கும். இந்த மைனஸ் 1 வச்சு இந்த 2x பெருக்கும்போது மைனஸ் 2x கிடைக்கும். இந்த மைனஸ் 1 வச்சு இந்த 3 பெருக்கும்போது மைனஸ் 3 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது, நமக்கு இங்கே x plus 3 பெருக்கல் x minus 2 இருக்குது. ஓகே, ஸோ இப்போ x plus 3 x minus 2 இது ரெண்டு பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், x square கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ் 3 மைனஸ் 2 கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும், ப்ளஸ் கிடைக்கும். ஸோ ப்ளஸ் 1 கிடைக்கும். ஸோ ப்ளஸ் எக்ஸ். அதுக்கப்புறம் இது ரெண்டையும் பெருக்கும்போது 2 3 6. ஸோ இங்கே மைனஸ் 2 இருக்கனால மைனஸ் 6 ப்ளஸ் 20 is equal to 0. So இப்போ இங்கே என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு 4x square நமக்கு 6xல 2x போச்சுன்னா ப்ளஸ் 4x minus 3 பெருக்கல் x square plus x minus 6 plus 20 is equal to 0. Okay, so இங்கே நம்ம நல்லா கவனிச்சோம் அப்படின்னா இங்கே வந்து x square plus x இருக்குது. இங்கேயும் வந்து என்னது x square plus x தான் இருக்குது. அதை வந்து என்னது 4ஆல் பெருக்கி இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா x square plus x is equal to y என பிரதியிட. ஸோ அப்படின்னு வந்து சப்ஸ்டியூட் பண்ணி ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இங்கே 4y minus 3, okay, பெருக்கல் இங்கே y minus 6 plus 20 is equal to 0. இப்போ 4y வச்சு இதை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், 4y square okay minus 6 நாங்க 24y okay minus 3y, அதாவது இந்த மைனஸ் 3 வச்சு பெருக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் மைனஸ் ப்ளஸ் மூவாரா 18 ப்ளஸ் 20 ஈக்குவல் டு 0. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது, 4y square. So 24 minus 3 அப்படின்னா நமக்கு என்னது, மைனஸ் 27y ஓகே, ப்ளஸ் 18 ப்ளஸ் 20ங்கிறது 38 is equal to 0. So இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து இந்த 38 4ஆல் பெருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் இந்த மாதிரி இருபடி சமன்பாடை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது, அதாவது காரணிப்படுத்துறது அப்படின்னு தெரியும். ஸோ இந்த ரெண்டையும் ஃபர்ஸ்ட் பெருக்கணும். ஸோ 38 பெருக்கல் 4ங்கிறது என்னது நமக்கு 152. ஸோ இந்த நம்பரை வந்து என்னது நாம ரெண்டு நம்பரை பிரிக்கணும். ஸோ அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது நமக்கு மைனஸ் 27 வரணும். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் 19 8 152ன்னு தெரியும். ஸோ ரெண்டையும் கூட்டினோன்னா நமக்கு என்ன தெரியும், 27 வரும் தெரியும். இங்கே மைனஸ் 27 வரணும், இங்கே வந்து என்னது ப்ளஸ் 182 வரணும். ஸோ அதனால வந்து நான் வந்து மைனஸ் 19ன்னு போட்டுக்கிறேன், மைனஸ் 8ன்னு போட்டுக்கிறேன். ஸோ இப்போ இந்த ரெண்டையும் கூட்டும் போது மைனஸ் 27 கிடைக்கும், பெருக்கும் போது ப்ளஸ் 182 கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா 4y square okay minus 19y minus 8y plus 38 is equal to 0. So இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டேர்ம்ல இருந்து என்ன காமனாக இருக்குது அப்படின்னா வந்து ஒய் தான் காமனாக இருக்குது. ஸோ ஒய் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி என்ன இருக்கும் நமக்கு 4y minus 19 இருக்கும். ஓகே, இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து நமக்கு என்ன வெளியில எடுக்கலாம் அப்படின்னா வந்துட்டு மைனஸ் 2 அவ்வளோதான் வெளியில எடுக்க முடியும். ஸோ மைனஸ் 2 இங்கே போயிடுச்சு அப்படின்னா இங்கே மைனஸ் 8 ஒய்ல. ஸோ நமக்கு மீதி என்ன இருக்கும் அப்படின்னா வந்துட்டு ப்ளஸ் 4 ஒய் இருக்கும். ஸோ இங்கே ப்ளஸ்ல வந்து என்னது ஒரு மைனஸை வெளியே எடுத்தோம், அதனால ஒரு மைனஸ் இருக்கும். ஏன்னா மைனஸ் மைனஸ் பெருக்கும்போது நமக்கு ப்ளஸ் கிடைக்கும். இங்கே 38ல 2 போச்சு அப்படின்னா நமக்கு என்னது 19 கிடைக்கும். So this equal to 0. So நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா வந்து ஒய் மைனஸ் 2 பெருக்கல் 4y minus 19 is equal to 0. So இதுல இருந்து என்னது ஒய் is equal to 2, அதுக்கப்புறம் என்னது 4y minus 19 equal to 0ல இருந்து நமது y is equal to 19/4 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்னெல்லாம் கிடைச்சிருக்குது அப்படின்னா y is equal to 2ன்னு கிடைச்சிருக்குது, அதுக்கப்புறம் y is equal to 19/4ன்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து எங்க எடுத்துருக்குறோம், இங்க x square plus x is equal to y அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா x square plus x is equal to 2 அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ண போறோம். அதுக்கு சால்வ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். X square plus x minus 2 is equal to 0. So நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மைனஸ் 2 வந்து என்னது ரெண்டு டைமாக பிரிக்கணும். பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கணும், மைனஸ் 2 கிடைக்கணும். கூட்டும் போது என்னதுன்னா ப்ளஸ் 1 கிடைக்கணும். ஸோ இப்போ 2 மைனஸ் 1 போடலாமா? இது ரெண்டையும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது, மைனஸ் 2 கிடைக்குது. கூட்டும் போது என்னது ப்ளஸ் 1 கிடைச்சிருச்சு. ஸோ அப்போ இது வந்து என்னது எக்ஸ் பிளஸ் 2 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 is equal to 0. So அப்போ வந்து என்னது இதுல நமக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன் என்ன அப்படின்னா வந்து x is equal to 1 minus 2.
ஸோ நம்ம இப்போ வந்து என்னது அடுத்ததை பார்க்கலாம். அடுத்தது என்ன இருக்குது இங்கே? X square plus x is equal to 19/4. Okay, so இங்கே வந்து என்னது பின்னமாக இருக்குது, அதனால கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த நாலை வந்து என்னது இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ 4x square plus 4x is equal to 19. So நமக்கு இங்கே 4x square plus 4x minus 19 is equal to 0. Okay, so நமக்கு இது பார்க்குறதுக்கே வந்து என்னன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால வந்து என்னது டேரெக்டாக வந்து ஃபார்முலாவில் போய்க்கலாம். So ax square plus bx plus c equal to 0. இதில் a is equal to 4, b is equal to 4, c is equal to minus 19. Okay, so formula வந்து என்னது x is equal to minus b plus or minus square root of b square minus 4ac divided by 2a. Okay, so this is equal to x is equal to minus b minus 4. So plus or minus square root of b squareங்கிறது என்னது நானாங்க 16 மைனஸ் 4 பெருக்கல் a வந்து என்னது அதுவும் 4. ஓகே, c வந்து என்னது மைனஸ் 19. ஸோ டிவைடட் பை நமக்கு இங்கே 2a அப்படிங்கிறது 2 பெருக்கல் 4. So this is equal to நமக்கு minus 4 plus or minus square root of நமக்கு இங்கே வந்து என்னது 19 நானாங்க 16, 16 19ஆல் பெருக்கு. ஸோ நமக்கு என்னது 304 கிடைக்கும். ஸோ 16 ப்ளஸ் 304. ஏன் ப்ளஸ் அப்படின்னா இங்கே மைனஸ் மைனஸ் இருக்கிறதுனால அது ப்ளஸ்ஸாக மாறிடும். So divided by 8. So now this is equal to நமக்கு என்னது minus 4 plus or minus square root of 320 divided by 8. Okay, so நமக்கு இங்கே வந்து 320 அப்படிங்கிறது என்னது 32 பெருக்கல் 10. ஓகே, ஸோ 32 பெருக்கல் 2 என்னது 64 பெருக்கல் 5. ஓகே, ஸோ நமக்கு என்னது ரூட்ல இருந்து 64 வந்து வெளியில எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 8 ரூட் 5 கிடைக்கும். ஓகே, அதான் இங்கே. So this is equal to minus 4 plus or minus 8 root 5 divided by 8. Okay, so இப்போ வந்து என்னது ரெண்டு டேர்ம்லேயும் காமனாக 4 தான் இருக்குது. 4 வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே மைனஸ் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 root 5 divided by 8. Okay, so இப்போ வந்து என்னது ஒரு 4 கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இங்கே 2 கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே என்ன சொல்யூஷன் கிடைச்சிருக்குது அப்படின்னா மைனஸ் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 root 5 divided by 2 கிடைச்சிருக்குது. ஸோ இதான் வந்து என்னது எக்ஸ்ன்னு கிடைச்சிருக்குது. ஸோ நம்ம வந்து தீர்வுகள் கண்டுபிடிச்சாச்சு. ஏன்னா முன்னாடியே வந்து ரெண்டு தீர்வுகள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து தீர்வுகளை வந்து எழுதிக்கலாம். ஓகே, ஸோ தீர்வுகள் வந்து என்னது ஃபர்ஸ்ட் என்னது 1 மைனஸ் 2ன்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ மைனஸ் 2 1. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது மைனஸ் 1 ப்ளஸ் 2 ரூட் 5 டிவைடட் பை 2.
ஆமா, -1 minus 2 root 5, 2 root 5 divided by 2. So இதுதான் வந்து நமக்கு தேவையான சொல்யூஷன். இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ கணக்குடைய கான்செப்ட் வந்து ரொம்ப சிம்பிள் தான். பட் நம்பர்ஸில் வந்து என்னது கொஞ்சம் பெரிய நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக செஞ்சோம் அப்படின்னா மிஸ்டேக் வராது. ஓகே, ஸோ அப்பப்போ வந்து என்னது ரஃப் ஒர்க் செய்கிறோம் அப்படின்னா வந்துட்டு அதை வந்து பக்கத்தில் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கடைசியில் சப்போஸ் இங்கே வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து என்னது இதை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இது ஒரு 4 படி சமன்பாடுங்கிறதுனால இதுக்கு 4 தீர்வுகள் இருக்குது.